Almost instantaneous.
Hi தோழிகளே, welcome back to Jehovah Shalom cooking. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆண்டவரோட பேர் இரக்கத்தால் நானும் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் மாடிக்குன்னு நான் எப்போ வந்துட்டாலும் தோழிகளே, இந்த செடிகளெல்லாம் சேர்ந்து என்னை வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கிறாங்க. இந்த செடிகளெல்லாம் பார்க்கும்போதேவும் எனக்கு வந்து எனக்காக உள்ளத்தில் ஒரு ஹாப்பினஸ் வந்துடுது. ஸோ நான் இந்த ஹாப்பினஸ்க்காக கடவுளை ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். எங்கள் மாடி தோட்டத்தில் ரெண்டு அழகான பூ பூத்துருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வந்து வெள்ளை செம்பருத்தி, என் அத்தா வாங்கி கொடுத்த செடி இது. ரொம்பவே அழகாக இருந்துச்சு அந்த பூ பார்க்குறதுக்கு. இன்னொன்று வந்து பன்னீர் ரோஜா, அதுவும் ஒரு பூ வந்திருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் அந்த பூ வந்து அந்த பக்கம் திரும்பி இருந்ததுனால என்னால் எடுக்கவே முடியலை. ஒரு வழியாக நான் வந்து இந்த வீடியோவை ஷூட் பண்ணிட்டேன். அரளியில் கொத்து கொத்தாக பூ பூத்துருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த அரளி செடியில் காயும் வந்திருந்தது. இதுதான் அந்த காய், பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் இது வரைக்கும் அதை பார்த்ததில்ல. ரொம்ப விதைகள் இதுக்குள்ளே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் இது வந்து எங்கள் தோட்டத்தோட புது வரவு, ஆரஞ்சு கலரில் ஒரு ரோஜா பூ செடி. இப்போ ரீசெண்டாக நான் எங்கள் அண்ணி ஊர் பாளையங்கோட்டைக்கு போயிருந்தேன். அங்கேருந்து இந்த செடியை எனக்காக என் மகன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ வரட்டும், இதில் ஒரு பூ இருக்குது, மலரட்டும். கீரைகள் எல்லாம் நான் வந்து அறுவடை பண்ணதுக்கப்புறம் புதுசாக எல்லாமே முளைச்சிருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் எங்களோட லவ் பேர்ட்ஸுக்காக நான் அந்த கீரையை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ வரட்டும் கீரைகள் எல்லாம். அதுக்கப்புறம் இது வந்து வாட்டர் லில்லி. இவங்க வந்து இந்த தொட்டியோட விளிம்புல மட்டும் வந்திருந்தாங்க, நடுவில் மட்டும் அழகா இடம் விட்டுருந்தாங்க. பார்க்கவே அது ஒரு அழகா இருந்தது. அதுக்கப்புறம் இவங்களும் பூ பூத்துருந்தாங்க, அந்த பூவும் அழகா இருந்தது. அது பக்கத்துல இந்த தண்டர் லில்லியை வச்சிருக்கோம் நாங்க. இது ஏற்கனவே உள்ள ரோஜா செடி தான். இவங்களுக்கு வந்து எங்க வீட்டுக்கு வந்தது இது வந்து ரொம்ப சந்தோஷம் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே புது புது கிளைகளா முளைச்சி வந்திருக்காங்க. ஸோ இதுல இருந்து நான் அவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்க ஹாப்பியா இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சேன். வாழை மரமும் அப்படிதான் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க எங்க வீட்டுக்கு வந்ததுல. புது வாழை குருத்து வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த வாழை கன்று இருக்கக்கூடிய இந்த க்ரோ பேக்கில் என்னோட மகன் வந்து ஏகப்பட்ட திணையை வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கலாம், அதுவும் பார்க்கவே அழகாக இருக்குது, பெட்டு மாதிரி வளர்ந்து வரட்டும்.
எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டேபிள் ரோஸும் ரொம்ப அழகாக ஃபேண்டா கலரில் ஒரு பூ பூத்துருந்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. மல்லிகைப்பூ செடிக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் புது பிரான்ச் விட்டுருந்தாங்க. அதுவும் பார்க்கவே சந்தோஷமாக இருந்துச்சு. புது திராட்சை செடியில் இருக்கக்கூடிய பழைய இலைகள் எல்லாத்தையுமே என்னோட மகன் வந்து கட் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ எல்லாமே இது வந்திருக்க எல்லாமே புது இலைகள் தான். இது வந்து பழைய திராட்சை செடி எல்லாமே சூப்பராக வந்திருந்தது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பழைய திராட்சை செடியில் ஒரு பூ வந்திருக்கு தோழிகளே. அதுவும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான தருணமாக இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு சக்ஸஸாக வருதுன்னு பார்ப்போம். ஜாதி பிச்சியை வந்து அந்த கம்பத்துக்கிட்ட நட்டு வச்சுருந்தோம். அந்த கம்பத்தோட சூடு தாங்காமல் எல்லாமே பட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நான் இந்த திண்டுலேயே படர விட்டுருக்கேன். பார்ப்போம் இது எப்படி வருது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து கலர் கலராக விதைகளை இந்த தொட்டியில் முளைக்க போட்டேன். நான் ஒரு விதையும் இப்போ வரைக்கும் வரல. ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதில் வேறு ஏதாவது செடியை நட்டு வைக்கலாம்னு நான் நினச்சிருக்கேன் தோழிகளே. இந்த பழைய திராட்சை செடி இருக்கக்கூடிய இந்த தொட்டியில் தண்ணி போகிறதுக்காக ஒரு ஓட்டை இருந்தோம் தோழிகளே. அது வழியாக ஒரு தெனை வந்து எப்படி முளைச்சி வருது பாருங்களேன். சின்னூண்டு இடம் இருந்தாலே போதும், நான் முளைச்சி வந்துடுவேன் அப்படின்னு இந்த தெனை வந்து காமிச்சிருச்சு. நமக்கு பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். முயன்றால் சாதிக்க முடியும், முயற்சி திருவினை ஆக்கும். செடியை பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த வாக்கியங்கள் தான் ஞாபகம் வருது. இது ஒரு புளிய மர கன்று. அதை வந்து என்னோட மகன் வந்து குட்டி பவுல் ரெடி பண்ணி அதில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ பார்ப்போம் அது எந்த அளவுக்கு வருதுன்னு. எங்கள் மாடிக்குன்னு நான் எப்போ வந்துட்டாலும் தோழிகளே, இந்த செடிகளெல்லாம் சேர்ந்து என்னை வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கிறாங்க. இந்த செடிகளெல்லாம் பார்க்கும்போதேவும் எனக்கு வந்து எனக்காக உள்ளத்தில் ஒரு ஹாப்பினஸ் வந்துடுது. ஸோ நான் இந்த ஹாப்பினஸ்க்காக கடவுளை ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன இடம் இருந்தாலும் நீங்கள் வந்து செடிகளை வளர்க்க ஆரம்பிங்க தோழிகளே. இந்த செடிகளால் நமக்கு வந்து நன்மைகள் மட்டும்தான், எல்லாத்தையும் விட சந்தோஷத்தை அதிகமாக நமக்கு இந்த செடிகள் தர்றாங்க. ஸோ முடிஞ்ச அளவு நீங்களும் செடிகளை வைக்க ஆரம்பிங்க தோழிகளே. ஓகே தோழிகளே, இதுதான் இன்னைக்கு எங்கள் மாடி தோட்டத்தோட அப்டேட்டு. தினம் தினம் ஒவ்வொரு வித அப்டேட் வந்து இதில் நடந்துக்கிட்டே இருக்குது. புது புது செடிகள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க என்னோட மாடி தோட்டத்துக்கு. ஸோ ஒவ்வொரு நாளும் வர்ற அந்த புது வரவுகளை பற்றி உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன் தோழிகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட Jehovah shalom cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கோலம் வீடியோஸ் ரங்கோலி பை சசிகலா பிரான்சிஸ் சேனல் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கும் உங்களோட பேராதரவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் தோழிகளே.